எல்லாருக்கும் வணக்கம். அஹ் நான் நோவா ஆம்ஸ்ட்ராங், குற்றம் புதிது படத்தோட டைரக்டர். ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு வந்திருக்கோம். ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ், அவங்களுடைய ரியாக்ஷன் அண்ட் அவங்க அதில் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அஹ் நாங்க எதிர்பார்த்த சீன்ஸ் மட்டும் இல்லாம நாங்க எதிர்பார்க்காததுக்கெல்லாமே ரொம்ப நல்ல ரியாக்ஷன் அண்ட் சப்போர்ட் கிடைச்சது அவங்க கிட்ட இருந்து. அஹ் பயங்கர சந்தோஷமா இருக்கு, ஜாலியா இருக்கு. Thank you. இதே சப்போர்ட் எல்லார்கிட்ட இருந்தும் எங்களுக்கு வேணும். And media, social media people எல்லார்கிட்ட இருந்தும் அஹ் உங்களுடைய சப்போர்ட்டும் எங்களுக்கு தேவை. ரொம்ப நன்றி, thank you.
வணக்கம், என்னோட பேரு தருண் விஜய். நான் குற்றம் புதிது படத்துல ஹீரோவா பண்ணியிருக்கேன். இதுதான் என்னோட முதல் படம். இது என்னுடைய முதல் முதல் படம். அந்த இன்னைக்கு ஆடியன்ஸோட பார்த்தது வந்து எனக்கு நிஜமாக சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா நாங்க சார் சொன்ன மாதிரி தான், நாங்க எதிர்பார்த்த சீன்ஸ் விட எதிர்பார்க்காத சீன்ஸ்க்கு வந்துட்டு எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க, ரியாக்ட் பண்ணாங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் நிறைய பேர் முடிச்சுட்டு வெளியில வரும்போது சொன்னாங்க, இது வந்து உங்களோட ஃபர்ஸ்ட் படம் மாதிரி இல்லை, டெபியூ ஃபிலிம் மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அண்ட் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சேஷ்விதா. ஸோ எஃப்டிஎஃப்எஸ் முடிச்சுட்டு இப்போ தான் வெளியே வரோம். ஆடியன்ஸோட ரியாக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹ் உங்களுக்கும் பிடிக்கும்னு நினை- நினைக்கிறேன். ஆஹ் கண்டிப்பா எல்லாரும் வந்து குற்றம் புதிது படத்தை பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கரண் டி கிருபா. இந்த படத்தினுடைய music director. First day first show பார்த்துட்டு வரோம். ஆஹ் எல்லாரோட ரெஸ்பான்ஸும் நல்லா இருக்கு. முக்கியமாக பேக்ரவுண்ட் ஸ்கோரு நல்லா நல்லா இருக்குன்னு சொன்னாங்க எல்லாரும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து இந்த படத்தை நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.
எடிட்டர் கமலக்கண்ணன் நான். இந்த படத்தை நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் பார்த்துட்டு நல்ல ரிவ்யூ சொல்லுங்கள். Thank you.
வணக்கம். என்னோட பேர் தினேஷ் இல்லையா. நான் இந்த படத்துல கிறிஸ்டோபருங்கிற கேரக்டர் பண்ணியிருக்கேன். இந்த படம் நல்லா வந்திருக்கு. ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கள் டைரக்டர் வந்து thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த ப்ராஜெக்ட்க்கு எங்களை தேர்ந்தெடுத்ததுக்கு ப்ரொடியூசர் சாருக்கு ரொம்ப நன்றி. எல்லாரும் நல்லா பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த படம் வந்து உங்களை ஏமாத்தாது. இந்த ஸ்க்ரீன் பிளே நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபராக இருக்கட்டும், சார் ஜீசன் இருக்கட்டும், எடிட்டர் சார், அப்புறம் மியூசிக் டைரக்டர் சார், எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஆஹ் இது புது முயற்சியாக இருக்கும். இந்த ஸ்க்ரீன் பிளே உங்களை வந்து என்டர்டெயின் பண்ணும். கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்க. எங்களை மாதிரி சின்ன படத்துக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் கொடுக்கணும். நீங்கள் இப்படி சப்போர்ட் கொடுக்கும்போது இன்னும் நிறைய டீம்ஸ் வரும். உங்களை கண்டிப்பாக வந்து நாங்கள் வந்து என்டர்டெயின் பண்ணிகிட்டே இருப்போம். Thank you.
பண்ற படமா இது அமைஞ்சிருக்கு. எல்லாரும் வாங்க, பாருங்க. ஆஹ் நல்லதோ கெட்டதோ அது ஆடியன்ஸா நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க. நல்லா இருந்தா சொல்லுங்க, சந்தோஷப்படுறோம். குறை இருந்தா சொல்லுங்க, நாங்க திருத்திக்கிறோம். Thank you. யா, கண்டிப்பா ஆடியன்ஸ் பார்த்தாங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து அடுத்து என்ன அடுத்து என்னன்னு யோசிப்பாங்கல்ல. பட் இதுல அப்படி நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது. கண்டிப்பா ஒரு அஹ், இ- அவங்க நினைச்சது இல்லாம வேற ஒண்ணு உள்ள இருக்கும். அந்த மாதிரியான சஸ்பென்ஸ் த்ரில்லர் உள்ள இருக்கு. பட் கிளைமேக்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நீங்க நினைச்சது இல்ல, வேற இருக்கு அப்படின்னு கண்டிப்பா தெரிஞ்சிரும். வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஆடியன்ஸ் எல்லாருக்குமே படம் பிடிக்கும்.
படம் சூப்பரா இருக்கு பிரதர். படம் நல்லா வந்திருக்கு. எல்லாரும் அந்த படத்தை வந்து தேட்டர்ல வந்து பாருங்க. ஆஹ் எனக்கு அது ஃபர்ஸ்ட் படம் மாதிரி எனக்கு தெரியல, நல்லா மெச்சூரா பண்ணியிருக்காங்க. ஆர்டிஸ்ட்டும் சரி, அவங்க ஹீரோவும் சரி, ஹீரோயினும் சரி, நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுக்காக மெனக்கெட்டு நல்லா உழைச்சிருக்காங்கன்னு தெரியுது. இதுல இருந்து
படம் வந்து ரொம்ப பல சீன்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கு.
ஆஹ் எந்த படத்துல இல்ல, எல்லா படத்துலயும் தான் இருக்கு, சரிங்களா? இது அந்த கதைக்கு தகுந்த ஒரு விஷயம், அதான் நாட்டு அதை கரெக்டா கொண்டு போய் சேர்த்திருக்காங்க.
படம் எங்கேங்கினா
கண்டிப்பா நல்லா போகுது,
பாட்டு மியூசிக்ல
சூப்பரா இருக்கு. அது ஃபர்ஸ்ட் அந்த சாங் வந்து அப்பா பொண்ணுக்கான ஒரு அந்த லவ் இருக்குல்ல, அது ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா இருக்கு அந்த சாங், அது சூப்பரா இருக்கு. மியூசிக் நல்லா பண்ணியிருக்காரு, மியூசிக் டைரக்டருக்கும் ஒரு பெரிய இது, பேக்ரவுண்ட் ஒர்க் நல்லா இருக்கு. ஆஹ் இதுல எடிட்டிங்கும் சூப்பரா வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தா டிஓபி நல்லா பண்ணியிருக்காங்க. டோட்டலா எதுவுமே தனித்தனியா சொல்ல முடியல. படம் பார்க்கலாம், நல்ல படம், வந்து தேட்டர்ல வந்து பாருங்க.
ஃபேமிலி ஆடியன்ஸாக பார்க்கலாம்.
கண்டிப்பா இப்போ ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பா வந்து பார்க்கலாம்.